Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா சாஃப்டாக சூப்பராக டிஃப்ரெண்ட்டான மாம்பழம் போலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அது கூட மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். எந்த அளவுக்கு மாவு நீங்கள் நல்லா அழுத்தி சாஃப்டாக பிசைறீங்களோ அந்த அளவுக்கு போலி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நெய்யெல்லாம் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. இருக்கட்டும், ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் மாம்பழம் நல்லா பழுத்து பழமாக தோலெல்லாம் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு மாம்பழம் எடுத்துக்கணும் அதே அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சிருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொப்பரை தேங்காய் தான் சேர்த்துருக்கேன், காஞ்ச தேங்காய். நீங்கள் வந்து பச்சை தேங்காய் கூட எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட இந்த மாதிரி துருவிட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் சிம்லேயே வச்சு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த மாம்பழம் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு வெல்லம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மாம்பழம் வந்து ஸ்வீட்டாக இருக்கும். அது கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு வெல்லம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் அப்படியே கலந்து விடுங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விடுங்க. கலந்து விடும்போது நல்லா அது திக்காகி வரும். வெல்லம்லாம் கரைஞ்சி நல்லா திக்காக இந்த மாதிரி தவால ஒட்டாத சுருண்டு வரணும். கொஞ்சம் பொறுமையாக ஒரு பத்து நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா போதும், நல்லா திக்காயிடும். கடைசியாக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி வந்து நான் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆனதுக்கப்புறமா நல்லா இன்னும் கெட்டியாகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு திட்டமாக இருக்குது. இதை வந்து கைக்கு கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மீடியம் சைஸ் உருண்டைங்களாக உருட்டி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும், எண்ணெய் தடவிட்டிங்கன்னா ஒட்டாது. இது சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவு பாருங்க, ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக மட்டும் மாவு எடுத்துக்கலாம்.
நீங்கள் வந்து பூரணம் எவ்வளோ பெருசு உருண்டை பிடிச்சிருக்கீங்களோ அதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும், மாவு கரெக்டாக இருக்கும். அது வந்து ஒரு வாழை இலையில கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி லைட்டாக விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணத்தை நடுவில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த ஸ்டஃபிங் வந்து வெளியே வராத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் எடுத்துருங்க. கொஞ்சம் திக்காகவே இருக்கணும், ரொம்ப மெல்லிசாக இருந்தாலும் தட்டும்போது ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வந்துடும். வெளியே வராத அளவுக்கு நல்லா கவர் பண்ணிவிட்டு இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ இது வந்து கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு உங்களால் எந்த அளவுக்கு மெல்லிசாக அந்த ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா ஈஸியாகவே தட்ட வரும். நல்லா மாவெல்லாம் ஊறி இருக்கிறதுனால ரொம்ப ஹார்டெல்லாம் இருக்காது, நல்லா ஈஸியாக இருக்கும் தட்டுறதுக்கு. எண்ணெய் தடவிட்டு நல்லா மெல்லிசாக தட்டிட்டு இப்போ வந்து அடுப்பில் ஒரு தோசை தவா வச்சுட்டு தவா வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நெய்யோ இல்லைன்னா எண்ணெய் கூட நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம தட்டி வச்சுருந்த போலியை இலையோடு எடுத்து திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் நெய் வேணால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலர் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்திங்கன்னா அவ்வளோதான், சூப்பரான மாம்பழம் போலி ரெடி ஆகிடும். இதே மாதிரி எல்லா போலியுமே நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு போலி எல்லாமே. நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறமா வெளியே வச்சு ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாள் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உள்ளே பாருங்கள், அந்த ஸ்டஃபிங் எல்லாம் நல்லா ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் இந்த போலி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.